வணக்கம் நேயர்களே, இன்று நாம் ராமநாதபுரத்தின் இறுதி நிலவரத்தை நாம் பார்க்கலாம். அதில் முதலில் பார்க்கவிருப்பது பெரிய கட்சிகள் இழக்கும் வாக்குகள், அதை பெறும் பிற கட்சிகள் எவ்வளவு, டோட்டலாக அதனுடைய மைனஸ் ப்ளஸ் என்ன அப்படிங்கிறது. இதுதான் மிக முக்கியமானது. இதை கூர்ந்து கவனித்தா தான் எந்த ஒரு தொகுதி ரிசல்ட்டையும் கொஞ்சம் ஓரளவு நம்ம கரெக்டாக அதை ஒப்பீடு செய்து அதில் சில மாற்றம் செய்ய வேணால் சாம்பிளில் கூட சில டிஃப்ரெண்ட் வந்துடலாம். அந்த டிஃப்ரெண்ட்டையும் இது மூலமாக நம்ம எடுத்து சரி பண்ண முடியும். இது பார்த்திங்கன்னா அது ஓட்டேன், என்னுடைய பாணியில் அதை ஓட்டேன்பேன். ஏன்னா திமுக ஏறத்தாழ, ஏன்னா திமுக மேலே கடும் அதிருப்தி இங்கே நிலவுகிறது. அதனால் வந்து திமுக வந்து இந்த ஒட்டுமொத்த பாராளுமன்றம் நான் சதவீதமாக்காமல் வாக்கு எண்ணிக்கையிலே கொடுத்துட்றேன். மொத்தம் ஏறக்குறைய 500 சில்லறை எடுத்திருக்கோம் இல்லையா, பெரிய லெவலில் ஏறக்குறைய ஆமாம் எடுத்திருக்கோம். அதனால் அதை வாக்கு அடிப்படையிலே அப்படியே சொல்லிடுறேன். ஏறக்குறைய 10% வைங்க. ஆனாலும் நான் வாக்குத்தான் சொல்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் என்ன வாக்கு கிடைக்குதுங்கிறத வாக்கு அடிப்படையிலே சொல்லிடுறேன். எடுத்த சாம்பிள்களில் இழந்த வாக்குகள் 56 வாக்குகளை திமுக 2021க்கு பிறகு இழந்து விடுகிறது. சரி, அந்த இழக்கக்கூடிய வாக்குகளை எந்த கட்சி பெறுதுன்னு ஒரு கணக்கு வரும் இல்லையா? அதை பார்த்தா bjp மட்டுமே 36 ஓட்டை வாங்கி கொள்கிறது. அந்த 56ல் 36 ஓட்டை bjp தான் வாங்குது. சரி, அதிமுக வாங்குதானா எதையும் வாங்கலை திமுகவிடம் வந்து. நாம் தமிழர் 10 ஓட்டை வாங்குகிறது. நாம் தமிழரெல்லாம் முன்ன கடந்ததில் வந்து bjpக்கு அடுத்து நிறைய நாம் தமிழர் வாங்குச்சு. அதுதான் இதெல்லாம் இந்த உத்து பார்த்தா தான் இந்த விஷயங்கள் புரிய வரும். ஆனால் இன்று புதிதாக திடீரென்று எழுந்துள்ள அவர் விஜயகாந்தனுடைய மறைவினால் ஏற்பட்ட ஒரு திரும்ப வந்த ரைஸில் தேமுதிக 8 ஓட்டை வருங்க. இப்போ புதிதாக திமுக லாஸ் பண்ணுற ஓட்டில் 8 ஓட்டை தேமுதிக வாங்குது. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா 36 46 8 54 ஓட்டு. இதில் ஒரு 2 ஓட்டு வந்து நோட்டாக்கு போட போகிறேன் அது இதுன்னாங்க, அதனால் அதை விட்டுருவோம். ஆனால் கட்சி பெறும் வாக்குறது வந்து ஏறக்குறைய சொல்லிட்டேன் என்ன எந்தெந்த கட்சி வாங்குதுன்னு. சரி, அதிமுக இலக்குதானா? ஆம், அதிமுகவுக்கும் திமுகவுக்கு அடுத்த நிலையான சரிவு இருக்கிறது. அது அதிமுக எவ்வளோ ஓட்டை இழக்குதுன்னா 47 வாக்குகளை இழக்கிறது. சரி, அந்த 47 வாக்குகள் யாருக்கு செல்கின்றன என்றால் அங்கும் பெரிய அறுவடையை bjpயே செய்கிறது. அந்த அதிமுகவின் வாக்குகள் 35 இழக்கும் 47ல் 35 ஓட்டை bjp தான் வாங்குது. ஆனால் இதில் ஒன்றை நோக்கணும் நீங்கள், திமுகலேருந்து வர்றது பியூர்லி திமுக ஆதரவுக்கு ஓட்டு போட்டால் வெளியேறிய வாக்கு. ஆனால் அதிமுகலேருந்து போகிற இந்த 35 ஓட்டுமே முழுக்க முழுக்க அதிமுக ஓட்டு இல்லை. ஏற்கனவே கூட்டணியில் இருந்து இந்த கூட்டணி அதிமுகவுக்கு வாக்களித்த பாஜக ஓட்டுகள் உள்ளே இருக்கும் இல்லையா, அந்த பாஜக ஓட்டுகள் வெளியேறும். அது தவிர நடுநிலையாக இருந்து அதிமுக கூட்டணிக்கு போட்டிருப்பாங்க, அவங்களும் வெளியேறுறாங்க ஒரு போர்ஷன். அது இந்த இரண்டும் கலந்தது தான் இந்த 35 வாக்கு இந்த 47. சரி, தேமுதிக வந்து எவ்வளோ வாங்குறதுன்னா, நாம் தமிழர் இந்த அதிமுக ஒரு ஓட்டு கூட வாங்கலை. ஆனால் தேமுதிக ஒரு ஓட்டு மட்டும் வாங்குகிறது அதிமுகவிடமிருந்து. ஏன்னா அதே சமயம் டிடிவி ஓபிஎஸ் 11 ஓட்டை இங்கே வாங்குறாங்க. அதுக்கு முக்கியமான ஒரு காரணம், ஓபிஎஸ் கூட இருந்தார். அப்போ அவர் வெளியேறப்ப அந்த ஆதரவு நிலை வெளியேறுது இல்லையா, அது இந்த சாம்பிளில் 11 ஓட்டாக வெளியே வருது நமக்கு. ஏன்னா ஏறக்குறைய அது 10 ஆமாம், ஒரு சதத்துக்கு மேலான ஓட்டு தான் நம்ம எடுத்த சாம்பிளை கணக்கு பண்ணால் அந்த 11ங்கிறது ஒரு சதத்துக்கு தான் வரும். ஏன்னா ஆக இந்த அதனால தான் நான் வந்து வாக்கையே சொல்லிட்டேன், சதவீதத்தை நீங்களே பார்த்துக்கோங்கன்னு. ஏன்னா ஆக bjp 35 வாங்குது, தேமுதிக 1 வாங்குது, டிடிவி ஓபிஎஸ் 11 வாங்கிக்கிறாரு. அதிமுக இலக்கு வாக்கில் எப்போவுமே திமுக தான் கொஞ்சம் வாங்க, இதில் வாங்கலை, திமுக வாங்கலை. சரி, வேற யார் இன்னொரு ஒரு இது, அதான் இது இந்த கட்சி தான் பார்க்கணும், இந்த சரிவு என்கிறத அவங்க தான் பார்க்கணும். எப்பவுமே நாம் தமிழர் ஏறக்குறைய சமீப காலங்கள் லூஸ் ஆகலை, நடுவில் கூட கொஞ்சம் லூஸ் ஆச்சு, அந்த கெயின் அதாவது லாஸ் ஆகலை, இதில் ஆயிருக்கு. ஏன்னா நாங்கள் வர்ற சாம்பிளை தான் சொல்லுவோம். ஏன்னா நாங்கள் நீ அவங்க கட்சிக்காரங்க தான், நீங்கள் அதை என்னன்னு பார்க்கணும். ஏன்னா நாம் தமிழரும் 7 ஓட்டை லாஸ் பண்ணுது. அந்த 7 ஓட்டு யாருக்கு போகுதுன்னா bjp 3 ஓட்டை கெயின் பண்ணுது. நாம் தமிழருக்கு 2021 போட்ட ஓட்டு 3 ஓட்டு bjpக்கு போகுது. பிறகு மீதி இருக்கிற 4 ஓட்டும் தேமுதிகவுக்கு, இப்போ புதிதாக எந்திரிக்கிற தேமுதிகவுக்கு போட போகிறாங்க. ஏன்னா இந்த இரண்டுமே அந்த 7 ஓட்டுகளை பிரித்து கொள்கின்றன. இதுவும் நாம் தமிழர் கவனிக்க வேண்டிய விஷயம். ஆனால் நம்ம வர்றதைத்தான் சொல்கிறோம், பொய்யெல்லாம் சொல்ல மாட்டோம். அதுக்காக என்ன அவங்கவுங்க கட்சி, ஏன்னா எல்லா கட்சிக்கும் அந்த இழப்பு இருக்குது, அது அவங்கவுங்க தான் பார்க்கணும். உள்ளதை சொல்லிவிடுவோம். சரி, இது தவிர ஏதாவது இருக்கான்னா, காங்கிரஸ் போட்டாரா இந்த தடவை நான் அதிமுக எடப்பாடிக்கு தான் போட போகிறேன்னு ஒரு சாம்பிள் சொன்னார். டிடிவிக்கு போட்டாரா, ஆனால் இப்போ நீ போட மாட்டேன், நீ bjpக்கு தான். இதை சொன்னவர் யாருன்னா முஸ்லீம். அவர் முதல்ல இனம் கேட்க மாட்டார், கடைசியாக தான் நீங்கள் என்ன சமூகம்னு கேட்டால் இந்த மாதிரி டிடிவி போட்ட சார், இனி bjp போடாருன்னாரு. கடைசியாக நம்ம கேட்குறோம், சார் நீங்கள் சமூகம் எல்லார்ட்டையும் கடைசி கேள்வி தான் அதை வைப்போம். நான் முஸ்லீம் சார்னாரு. என்ன சார் முஸ்லீமுங்கிறீங்க, bjpக்கு போட போகிறேன்னு சொல்கிறீங்க, இதில் என்ன சார் இருக்கு? நாடு நல்லா இருக்குது, நாங்களும் பாதுகாப்பாக தானே இருக்கோம், எங்களுக்கு என்ன பிரச்சனை, பாதுகாப்பாக தான் இருக்கேன் அப்படின்னாரு. சார் modi நின்னா கட்டாயம் போடுவோம் சார், இந்த கேள்வியை நீங்கள் கேட்க வேணாம், bjpயில் யார் நின்னாலும் போடுறீங்கிற, modi நின்னா போடாமல் இருப்பேனா சார் அப்படின்னாரு. இது ஒரு வியக்க வைத்தார், அது ஒரு சாம்பிள் அப்படி வந்தது. அதையும் உங்களுடைய பார்வைக்கு வைக்க வேண்டும் என்று வைத்து விட்டேன். சரி, ரைட்டு. அடுத்து மக்கள் நீதி மய்யமும் ஒரு 2 வாக்கை இழக்கிறது. அது யாருக்கு போகிறதுனா ஒரு ஓட்டு bjpக்கு போகுது, ஒரு ஓட்டு தேமுதிகவிற்கு போகிறது. அப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும், தேமுதிக 1.5% தான் இருந்தது 6 மாதம் முன்னாடி எடுத்தப்ப. இன்றைக்கி இவ்வளோ ஓட்டு, அது ஃபைனலாக எவ்வளோன்னு தெரியும். இந்த கூடுதல் சதவீதம் எப்படின்னா இப்படி தான் திமுகட்டிருந்து வாங்கியிருக்கு, அதிமுகட்டிருந்து வாங்கியிருக்கு, நாம் தமிழர்கிட்டேருந்து வாங்குது, அதே மாதிரி மக்கள் நீதி மையத்துக்கிட்டேருந்து வாங்கியிருக்கு. இத்தனை பேர்கிட்டருந்து வாங்கி தான் அதனுடைய சதவீதம் கிடைக்கிறது. இதுதான் சரியாக அரசியலை தெரிந்து கொள்ள வேண்டியவர்கள், அதற்காக கூறுகிறேன். சரி, இப்போ மக்கள் நீதி சொல்லியாச்சு. இப்போ மொத்த டோட்டல் டெய்லி இதில் என்ன வருதுன்னா, திமுக 56 ஓட்டை லாஸ் பண்ணுது, எந்த கெயினும் இல்லை. அப்போ அது லாஸ் மைனஸ் 56 தான். ஏன்னா ஏடிஎம்கே 47 ஓட்டை லாஸ் பண்ணாலும் ஒரு 3 ஓட்டை கெயின் பண்ணிடுது. அதனுடைய விளைவு ஒரு 44 ஓட் மைனஸ். இதுதான் இது ஏடிஎம்கேனுடைய நிலை. ஆக இருவருமே பெரிய அளவில் இழக்கிறார்கள். அதை யாரெல்லாம் கெயின் பண்ணுறாங்கன்னா, bjp 76 ஓட்டை 2 பேர்கிட்ட கெயின் பண்ணுது. மிகப்பெரிய வாக்கு இது, சாதாரண வாக்கு இல்லை. தொகுதி முழுக்க என்ன நம்ம எடுத்த 600க்கு உள்ளான சாம்பிளில் 76 வாக்குகளை இந்த இரு கட்சிகளிடமிருந்து பெறுகிறது. சரி, நாம் தமிழர் 21 வாட்டை வாங்குது இந்த 2 கட்சிக்கிட்ட இருந்து வாங்கிட்டு அந்த அதே சமயம் 7 ஓட்டு 27 தனக்கு போடப்பட்ட, இப்போ வாங்குகிற ஓட்டை வாங்குது, அது மாற்றம் இருக்காது. தனக்கு 21லேயே போட்ட ஓட்டில் 7 ஓட்டை நாம் தமிழர் இழக்கிறது, பாஜகவிடமும் தேமுதிகவிடமும் இழந்து விடுகிறது. அப்போ அவங்க டேலி என்னவா இருக்குன்னா, ஏன்னா 21 வாங்குது, 7 இழக்குது. அப்போ கழிச்சாச்சுன்னா 14 ப்ளஸ் ப்ளஸ் பாஜக வந்து ப்ளஸ் 76, நாம் தமிழர் ப்ளஸ் 14, 14. சரி, தேமுதிக கெயின் வந்து எல்லா தரப்புலையும் கெயின் ஆகி 14 ஓட்டை வாங்குது, அது நோ லாஸ். அப்போ வந்து தேமுதிகவும் கெயின் ப்ளஸ் 14 ஓட்ஸ். இதுதான் இந்த 600க்கு உட்பட்ட சாம்பிள்களில் நமக்கு கிடைத்த நுணுக்கமான புள்ளி விவரம் இதுதான். சரி, இது தவிர ராமநாதபுரம் நகரத்தில் மட்டும் எடுத்தோம் இல்லையா, அந்த நகரத்தில் கட்சிகளின் ஆதரவு நிலையை நாம் பார்த்து விடுவோம். ராமநாதபுரம் நகரத்தை பொறுத்தளவில் திமுக 24% வாக்குகள், இவ்வளவுக்கும் பெரும்பான்மையான முஸ்லீம் வாக்குகளை வாங்கியுமே அது 24% தான் வாங்குது. ஏன்னா அதிமுக 18% வாக்கை வாங்குகிறது. bjpயோ 34%, ரெண்டு பேருக்கும் மேலே டாப்பில் எகிரி நிற்கிது. அதாவது ராமநாதபுரத்தில் bjp மிக வலுவாக முதல் நிலை கட்சியாக ராமநாதபுரம் நகரத்தில் இருக்கிறது என்பது இந்த வாக்கு சதவீதத்தின் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. நாம் தமிழர் 8% வாக்கையும் தேமுதிகவும் அதே 8% வாக்கு, அதாவது கிராமங்களில் நாம் தமிழரை விட பின்தங்கி இருக்கும் தேமுதிக நகரத்தில், ராமநாதபுரம் நகரத்தில் நாம் தமிழருக்கு இணையான வாக்கை பெறுகிறது.
என்ன டிடிவி 4% வாக்கும், காங்கிரஸ் 4% வாக்கும் இவ்வாறு கலந்து ராமநாதபுரம் நகர மக்கள் வாக்களித்துள்ளனர். பிற கட்சிகள் அந்த ரொம்ப குறைவு, அதனால் அதை சதவீதம் ஆக்கலை, ரொம்ப ஒன்றுக்குள்ளே எரராக இருந்தாங்க, அதனால் அதை எடுத்துக்கல. இதுதான் ராமநாதபுரம் நகரம். சரி, இனி ஒட்டுமொத்த பாராளுமன்ற ரிசல்ட்டையும் சொல்லிடுவோம். ஒட்டுமொத்த பாராளுமன்ற ரிசல்ட் எப்படி வருதுன்னா, எம்பி ஒட்டுமொத்த இந்த எம்பி தொகுதிக்கான ரிசல்ட்டு திமுக 27% வாக்கை தான் பெறும். இது பெறும். இது வரைக்கும் நம்ம பார்த்த தொகுதியிலேயே இப்படி ஒரு நிலைமை எங்கேயும் இல்லை. 27% பெறுகிறது. அதிமுக 19% வாக்கை பெறுகிறது. bjpயும் 27%, அதாவது திமுகவுக்கு இணையான வாக்கை இந்த தொகுதியில் bjp பெறுகிறது, 27% வாக்கை பெறுகிறது. நாம் தமிழர் 9% வாக்கையும், தேமுதிக 6.5% வாக்கையும், டிடிவி ஓபிஎஸ் 4% வாக்கையும், காங்கிரஸ் 3% வாக்கையும், கம்யூனிஸ்ட் 1% வாக்கையும், விசிக 1.5% வாக்கையும், இதர அந்த புதிய தலைமை எஸ்டிபி போன்ற சிறு கட்சிகள் எல்லாம் அனைத்தும் சேர்த்து ஒரு 2%. இதுதான் அந்த ஒட்டுமொத்தமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டு. ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெரிய சமுதாயங்களின் வாக்குகள் எந்த கட்சியை நோக்கி எந்த அளவில் ஆதரவுகளை அளிக்கின்றன தற்பொழுது? ஏன்னால் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்ததை விட சில சமூகங்களில் மாற்றங்கள் நன்றாகவே தெரிகிறது. அது என்ன என்பதை நம்ம பிரித்து பார்த்தா உங்களுக்கே புரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தால் முக்குலத்தோர் சமூகத்தை எடுத்துக்குவோம். முக்குலத்தோர் சமூகத்தை பொறுத்தளவில் திமுக 18.5% வாக்கை பெறுகிறது. அதிமுக எடப்பாடி 32% வாக்கை பெறுகிறார். பாரதிய ஜனதா கட்சியும் 32.5% வாக்கை பெறுகிறது. நாம் தமிழர் 2%, தேமுதிக 4.5%, டிடிவி ஓபிஎஸ் 7.5% பெறுகின்றனர். ஏன்னா இதரங்கிற எல்லா என்ன சின்ன கம்யூனிஸ்ட்டு சிறு கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு 3% வர்றாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய சதவீதம், ஒரு 30% மேல் வாங்கி கொண்டிருந்த 30-40% கடந்த ஒரு வருஷம் முன்னாடிலாம் ஆய்வில் பார்க்குறப்ப முக்குலத்தோரில் 40-50% வரைக்கும் வாக்காளர்கள் டிடிவி ஓபிஎஸ் பக்கம் நின்றார்கள். ஆனால் இன்று வெறும் 7.5% தான் நிற்கிறாங்கங்கிறது அந்த சமூகத்தில் பலம், அந்த இதை சொந்த தலைவர்களே ஆதரிக்காத ஒரு நிலை இருப்பதை நான்னால் உணர முடிகிறது.
இதில் மெயினாக தெரிந்து கொள்கிற விஷயம். ரெண்டாவது, பட்டியல் சமூகத்திலையும் ஒரு படிப்பினை இருக்குது. இதில் ஒரு இந்த மாதிரி ரிசல்ட்டுனா, பட்டியல் சமூகத்தில் திமுக 25%. எப்போவுமே திமுக 60-70% வாக்கை பட்டியல் சமூகத்தில் ராமநாதபுரம் பாராளுமன்றத்தில் பெறும். ஆனால் இப்போ 25%, அண்ணா திமுக 20%. அது ஏற்கனவே அந்த அளவு தான் ஏற்கனவே இருக்கும், அது அப்படியே இருக்குது. பாரதிய ஜனதா கட்சி பிற இடங்களில் 4-5 தான் பெறும் பட்டியல் சமூகத்தில். இங்கே 11% வாக்கை பாரதிய ஜனதா பெறுகிறது. அதற்கு முக்கிய காரணம் கணிசமான தேவேந்திர குல மக்கள் பாஜகவையும் சிலர் நாம் தமிழர் ஆதரிக்கிறாங்க. பாஜக 11% வர்றதுக்கு அவங்க ஒரு காரணம். அடுத்து தேமுதிக 5% ஆதரவையும், டிடிவி தினகரன் 1% ஆதரவையும், காங்கிரஸ் 2% ஆதரவையும் பெறுகின்றனர். அதே சமயம் கம்யூனிஸ்ட் இந்த இதர இருக்கு இல்லையா, புதிய தமிழகம், விசிகா, இவங்க இந்த சிறு கட்சிகள் எல்லாமே சேர்ந்து 2% வாக்கை தான் பட்டியல், அதாவது பட்டியல் சமூகத்துக்காக கட்சி நடத்தி கொண்டிருக்கிற புதிய தமிழகம், விடுதலை சிறுத்தை, இதெல்லாம் சேர்ந்து தான் 2% தான் அவங்களால பெற முடிகிறது இந்த பாராளுமன்றத்தில். ஆனால் அனைவரை விட அதிகமாக நாம் தமிழர் 34% வாக்கை இந்த தொகுப்பில் பெறுகின்றனர். பட்டியல் சமூக வாக்கில் 34% வாக்கை பெற்று முதலிடத்தில் இருக்கின்றனர். இதில் என்ன நம்ம தெரிய முடிகிறதுனா, ஏறக்குறைய திமுக இழந்த வாக்கை அப்படியே முழுக்க முழுக்க கேப்சர் யார் பண்ணியிருக்காங்கன்னா நாம் தமிழர் பண்ணியிருக்காங்க. இந்த பட்டியல் சமூக வாக்கை அப்படியே கேப்சர் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து திமுக குறைஞ்சிருக்கு. இங்கே இவங்க முதல் நிலை கட்சியாக பட்டியல் சமூகத்தில் உருவாகி இருக்கிறார்கள். ரைட்டு. அடுத்து யாதவர் சமுதாயத்தை பார்ப்போம். யாதவர் சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா திமுக 27% ஆதரவு. காரணம் 2 அமைச்சர்கள் இருக்காங்க, இல்லைன்னா இன்னும் குறைஞ்சிருக்கும் போல். ஏன்னா திமுகவுக்கு எதிராக அப்படி இருக்குது. ஏன்னா ஐயா பரவலாக கடுமையான அதிருப்தி, மக்கள் கொந்தளிக்கிறாங்க. ஏன்னா சரி 27%, அதிமுகவிற்கு 17%, அதுவும் கம்மி தான். ஆனால் பாரதிய ஜனதா பரவாயில்ல, 28% வாக்கை வாங்குகிறது. நாம் தமிழரும் 13% வாக்கை பெறுகிறது. தேமுதிக இப்போ படக்குன்னு ரைஸ் ஆகியிருக்கிற தேமுதிகவும் இந்த யாதவர் பிரிவில் 9.5% வாக்கை பெறுகிறது. டிடிவி தினகரன் ஒரு 2% வாக்கை பெறுகிறார். அந்த கம்யூனிஸ்ட் இதெல்லாம் இதரெல்லாம் சேர்ந்து ஒரு 3.5% இந்த சமூகத்தில் வாங்குறாங்க. ஏன்னா ஆக இந்த சமூகம் அப்படியே எல்லாம் யாருக்கும் பெருசாக இல்லை. இருக்கிறதுல டாப்புனா திமுக 27, bjp 28%, இவங்க ரெண்டு தான். பிறகு 17, 13, 10 எல்லாம் கலந்து தான் வாங்குறாங்க. இது வந்து இந்த நிலை யாதவர் சமூகத்தில் காணப்படுகிறது. சரி, அதே மாதிரி பிள்ளை முதலியார், அது ஒரு தொகுப்பு, அதுவும் கணிசமாக இருக்கிற இனம்தான். அதில் பார்த்தீங்கன்னா திமுகவிற்கு எப்பயும் போல், ஏன்னா இந்த தொகுப்புனாலே திமுக தான் முதலிடத்துக்கு வரும், இங்கேயும் அதே தான். திமுகவிற்கு 37%, அதிமுகவிற்கு 13%, பாஜகவிற்கு, ஏன்னா பாஜகவும் இப்போ இந்த தொகுப்பில் திமுகவுக்கு இணையாக வாங்க ஆரம்பிச்சிருச்சு ஏறக்குறைய. அதனால் பாஜக இந்த பிள்ளைமார் முதலியார் தொகுப்பில் 30% வாக்கையும், நாம் தமிழர் எதுவும் வாங்கவில்லை. அதே சமயம் இப்பொழுது புதிதாக எழும் தேமுதிக 13% வாக்கை இந்த பிள்ளைமார் முதலியார் சமூகத்தில் தேமுதிக பெறுகிறது. ஏன்னா டிடிவி ஒரு 7% வாக்கை பெற்றிருக்கிறார் இந்த சமூகத்தில். இந்த மாதிரி இந்த சமூகங்கள் வாக்கு, இந்த சமூகத்தின் வாக்கு இவ்வாறு பிரிந்திருக்கிறது. பிறகு பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களின் வாக்கு பார்த்தா 81% வந்து திமுக 90 இருக்கும். அது கொஞ்சம் ஸ்லிப்பு ஆயிருக்கு. ஏன்னா ஸ்லிப் ஆயிருக்குன்னா அதுதான் சில சில கட்சிகளுக்கு லைட்டாக சேஞ்ச் ஆகுறாங்க. 81% திமுகவிற்கு, 6% ஓட்டு இவங்களுக்கு அதிமுகவிற்கு போகிறது. 6% ஒரு சின்ன நகர்வு. அதே போல் தேமுதிகவையும் 6% முஸ்லீம் இஸ்லாமியர்கள் ஆதரிக்கின்றனர். நாம் தமிழருக்கு 3% வாக்கு கிடைக்கிறது. இது தவிர அந்த எஸ்டிபி போன்ற இந்த கட்சிகள் இருக்கு இல்லையா, இதுக்கு மிச்சம் இருக்கிற ஒரு 5-4% நினைக்கிறேன் அந்த இதரங்கிறத அந்த இஸ்லாமிய கட்சிகளுக்கு செல்கிறது. இவ்வாறாக அவர்களது வாக்குமுறை இருக்கிறது. இதில் என்னென்னா எப்பவுமே 90க்கு மேலே வாங்குறதுல ஒரு 10% 95 வரைக்கும் வாங்கும். அதுவும் அவர் நவாஸ்கனி நிற்கிறப்ப 100% வாங்கியிருக்கும். எப்படிங்கிறது அன்றைக்கி நம்ம ஆஃப்டர் சர்வே பண்ணலை, நிச்சயம் வாங்கியிருக்கோம். ஏன்னா இன்றைக்கி 81 தான் வருது. தேர்தல் நேரத்தில் மாறலாம். ஏன்னா இந்த வாக்கு வங்கி அந்த bjp வர்ற மாதிரி இருந்தால் 100% போட்டு தள்ளிட்டு போயிடுவாங்க. ஏன்னா திமுகவுக்கு பிடிக்குதோ இல்லையோ போட்டு விட்டு போயிடுவாங்க. பாஜக வரக்கூடாது என்ற அடிப்படையில் இதெல்லாம் வந்து ஒரு உள் உளவியல், அதை சொல்கிறேன், அவ்வளோதான். ஏன்னா சரி, இதற்கடுத்து பார்த்தா நாடார் சமூக வாக்கு. நாடார் சமூக வாக்கு எவ்வாறு பெறுகிறதுன்னா திமுக 29% ஏறக்கத்தால் 30% உள்ளாக பெறுகிறது. ஏடிஎம்கே 16% வாக்கையும் bjp அதிகபட்சமாக 45% வாக்கையும் பெறுகிறது. இந்த பாராளுமன்றத்தில் நாடார் வாக்கை பெரும்பகுதியாக அந்த 45% பெறுவது பாஜக. நாம் தமிழர் எந்த வாக்கையும் பெறவில்லை. தேமுதிக 5% வாக்கையும் டிடிவி தினகரன் 5% வாக்கையும் நாடார் சமூகத்தில் பெறுகின்றனர். இது நாடார் சமூகத்தில் உள்ள நிலை. ஏன்னா சரி, அடுத்து அனைத்து செட்டியார்கள்ங்கிற இது தமிழ், தெலுங்கு, கன்னடம் கம்மி தான் அந்த ஏரியா. இந்த ரெண்டு பிரிவு நிறைய இருந்தாங்க. அதில் திமுக ஆதரவுங்கிறது 33%ஆகவும், அதிமுக ஆதரவு என்பது 17%ஆகவும், பிஜேபிக்கான ஆதரவு என்பது 40%ஆகவும், நாம் தமிழருக்கு இங்கே ஆதரவு இல்லை செட்டியாரில். தேமுதிகவிற்கு 18% ஆதரவு இந்த செட்டியார் தொகுப்பில் வந்தது. மற்றவர்களுக்கு யாருக்கு இல்லை. இந்த 4 கட்சி தான், திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா, தேமுதிக, இந்த 4 கட்சிக்கு தான் செட்டியார் சமூகத்தில் வாக்குகள் விழுந்தது. சரி, இது தவிர இந்த இன்னும் இது அளவு ஓரளவு சிறிய இனம்தான் நாயுடு நாயக்கர் ரெட்டி என்ற அந்த குழுமம். அதுலவையும் அப்படித்தான் ஒரு 4 கட்சிக்கு தான் போட்டிருக்காங்க. திமுகவுக்கு 18%, அண்ணா திமுகவுக்கு 9%, பாரதிய ஜனதாவுக்கு 32%, தேமுதிகவிற்கு 41% வாக்கை அளித்துள்ளனர். இந்த குழுமத்தில் அதிகமாக தேமுதிக, இரண்டாவது அதை ஒட்டி அப்படியே பெரிய லெவலில் பாஜக ரெண்டு வாங்குறாங்க. அதுக்கடுத்து மூணாவது இடத்துல திமுக, நாலாவது இடத்துல அதிமுக. இந்த நான்கும் இந்த சமூக பிரிவிலிருந்து வாக்குகளை இவ்வாறு பெறுகிறது.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.